ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2 ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி 19. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். மகான்கள், யோகிகள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், பரமஹம்சர்கள் என்ற பல வகையான தகுதிகளுடன் இந்த பூமியில் வாழ்கின்றனர். அனைவரும் ஒரே வரிசையில் இருப்பவர்கள் அல்லர். ஞானம் பூர்ணமாக அடைந்தவர்கள் ஞானிகள், ரிஷிகள், பரமஹம்சர்கள் என்று வரிசைப்படி இருப்பார்கள். இவர்களில் பரமஹம்சர்கள் எப்போதும் உயர்நிலையில் இருப்பவர்கள். இப்போது சிலர் தங்களை பரமஹம்சர்கள் என்று தகுதிக்குறைவாக உள்ளவர்கள் கூட அழைத்துக் கொள்கின்றனர். அவர்களை உண்மையான பரமஹம்சர்களோடு ஒப்பிடக்கூடாது. இதேபோல் மகான்கள், சித்தர்கள், யோகிகள் என்ற வரிசையில் உள்ளவர்கள் ஞான நிலைக்கு செல்லாமலும் ஒரு இடைநிலையில் நின்று விடுவதும் உண்டு. அவர்கள் பார்ப்பதற்கு ஞானம் அடைந்தவர்கள் போல் இருப்பார்கள். இவர்களில் ஞானம் பெறாமலும் இருப்பார்கள், ஞானம் பெற்றவர்கள் இருப்பார்கள். அவர்களை ஆராய்ந்துதான் அறிய முடியும். இந்த வீடியோ ஒரு உன்னத மகோன்னத ஞான நிலையில் லயித்த ஆன்மீக சக்கரவர்த்தியான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றியும் அவருடைய ஞான உச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய அவருடைய செயல்பாடுகளில் ஒன்றைத்தான் பார்த்து கொண்டு வருகிறோம். போன 18ஆம் பகுதியில் நரேந்திரர் சிந்தனை செய் மனமே என்று உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் பாடலை பாடியதையும், அப்போது குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அகமுக சமாதியில் சஞ்சரிப்பதையும் பார்த்தோம். இப்போது இந்த பகுதியில் தொடர்ந்து பார்ப்போம். அந்த பாடலில் இறைவனை இன்பமாம் கடலிலே மூழ்கி இருவிழி நீராக புலகிதமாய் சிந்தனை செய் மனமே என்று நரேந்திரர் பாடிய போது ராமகிருஷ்ணர் உடலில் ஒரு நடுக்கமும் மயிர்கூச்செறிதலும் ஏற்பட்டு கண்களிலிருந்து தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் வழிந்ததையும் பார்த்தோம். இடையிடையே அவர் எதையோ பார்த்து ஆனந்த புன்னகை புரிந்தார். ஆயிரம் ஆயிரம் நிலவினை மிஞ்சும் அருள்சுடர் பொங்கும் பரம்பொருளின் ஒப்பற்ற அழகை அவர் தரிசிக்கிறாரா? இறைவனின் உணர்வுமய ரூப தரிசனம் இதுதானா? இத்தகைய திருக்காட்சி பெற குருதேவர் எவ்வளவு சாதனைகளை, எவ்வளவு தவங்களை செய்திருக்க வேண்டும்? எந்த அளவுக்கு பக்தியும் நம்பிக்கையும் இருந்திருக்க வேண்டும்? பாடல் தொடர்ந்தது.
கருத்திலே தெளிவும் கண்ணிலே அன்பு கனலுமாய் இதய தாமரையில் இருத்துக மாதவன் இணையடியினிலே எய்துக அற்புத தரிசனமே. இருத்துக மாதவன் இணையடியினிலே எய்துக அற்புத தரிசனமே. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே சிந்தனை செய் மனமே. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே சிந்தனை செய் மனமே. மனமே மனமே மனமே. மறுபடியும் உலகை மயக்குகின்ற அதே சிரிப்பு, முன்போன்றே அசைவற்ற திருமேனி, ஏதோ ஓர் அற்புத திருக்காட்சியைக் கண்டு அதில் நிலைத்திருப்பது போல் சலனமற்ற நிற்கின்ற கண்கள். அந்த அற்புத திருக்காட்சி தந்த பேரானந்த பெருவெளியில் மிதப்பது போன்ற ஒரு நிலை. பாட்டு முடியும் தருணம் நரேந்திரர் பாடினார். பூரண ஞானமும் பூரண அன்பும் பொருந்திய பரம தயாபரனை, பூரண ஞானமும் பூரண அன்பும் பொருந்திய பரம தயாபரனை, சேருக பரவச பேரின்பரசத்தில் மூழ்குக நித்தியம் மூழ்குகவே. சேருக பரவச பேரின்பரசத்தில் மூழ்குக நித்தியம் மூழ்குகவே. மூழ்குக நித்தியம் மூழ்குகவே, மூழ்குக நித்தியம் மூழ்குகவே, மூழ்குக நித்தியம் மூழ்குகவே. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே சிந்தனை செய் மனமே. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே சிந்தனை செய் மனமே. சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே. மனமே மனமே மனமே. குருதேவரின் சமாதி நிலையையும் பரவச பேரின்ப நிலையையும் என்றும் அழியா சித்தங்களாக அன்று தங்கள் உள்ளத்தில் தாங்கியவர்கள் மகா பாக்கியவான்கள். அவர்கள் மீண்டும் பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை. பரவச பேரின்பரசத்தில் மூழ்குக நித்திய மூழ்கவே. இந்த வரிகளை நாம் நம் உள்ளத்தில் இருத்தி பேரின்பரசத்தில் மூழ்க முயற்சி எடுப்போம். திருச்சிற்றம்பலம்.